ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு ராம நவமி. அதுக்காக நான் ராமருக்காக ராமர் ஜிலேபி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். தேவையான பொருட்கள்: சங்குப்பூ ஒரு 10 பூக்கு மேலே எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து 100 உளுந்து எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த மாவு கூட சேர்க்கறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துட போகிறோம். தண்ணி, இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். உப்பு, சர்க்கரை பாகு எடுக்க எடுத்துக்கணும். அப்புறம் எண்ணெய் பொரிச்சு எடுக்க, இதெல்லாம் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஓகே, இப்போ ராமருக்கு பிடிச்ச இந்த ராமர் ஜிலேபி ரொம்பவே ஃபேமஸுங்க. ராம நவமிக்கு நிறைய இடங்கள்ல இது வச்சு படைப்பாங்க. அதை தான் இப்போ பண்ண போகிறோம். இப்போது எப்படி இந்த கலர், நான் வந்து நேச்சர் கலர் தான் இதை யூஸ் பண்ணுறேன். கலர் நீங்கள் வந்து வேறு கலர் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இப்போ ரெடி பண்ண தயார் பண்ணலாம். இப்போ சின்னதாக ஒரு பேன் வச்சுருங்க. தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப இல்லை. நம்ம அந்த கலர் மட்டும்தான் எடுக்க போகிறோம். அதுக்காக தண்ணி கொஞ்சமாக தான் வைக்கிறேன். இந்த வாஷ் பண்ண பூ வந்து நீங்கள் பறித்ததும் வாஷ் பண்ணி கொஞ்சம் உலர வச்சுருங்க. இது வாஷ் பண்ண பூ தான். இந்த பூவை இதில் போட்டுடுறோம். நம்ம போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸு தட்டு போட்டு மூடி கொதிக்க வச்சுருங்க. இப்போ பாருங்கள், அந்த சங்கு பூவோட கலர் மொத்தம் அந்த தண்ணியில் இறங்கிடுது. நம்ம கெமிக்கல்ஸ் இல்லாமல் நேச்சர் கலர் தான் பயன்படுத்த போகிறோன்னு சொன்னோம் இல்லையா? இந்த தண்ணி நல்லா கொதித்து கொஞ்சமாக வரணும். நம்ம உளுந்து அரைக்க எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணிக்கு தான் இதை தான் எடுத்துக்க போகிறோம் நம்ம. ஓகேவா? பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த தண்ணி மொத்தம் ஃபில்டராக எடுத்துக்கணும் நம்ம. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போது உளுந்தை ஜாரில் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. நீங்கள் தேவைக்கேற்ப எந்த ஜாரில் ஒன்றாலும் நான் ரொம்பவே நைஸாக அரைக்கணும் நம்ம மாவை. அதுக்கேற்ற ஜார் பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்கிறோம். ஏன்னா நம்ம சர்க்கரையில் தானே போட போகிறோம், அந்த அளவுக்கு உப்பு வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது அந்த தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி ஆற வச்சுருங்க. இந்த மாவில் சேர்த்து நம்ம அரைக்கிறதுக்கு தான் அந்த தண்ணி. இப்போது ஒரு டீ வடிகட்டியால் அந்த தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. இந்த பூ மட்டும் கலர் பாருங்கள் சேஞ்ச் ஆகிடுத்து. ஃபுல்லாக தண்ணி இதில் இறங்கிடுச்சு. நம்ம சங்குப்பூ டீ கூட வச்சு குடிக்கலாம், அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லதுங்க. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் சங்குப்பூ ஜூஸ் குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் நமக்கு. இந்த உளுந்தோட ஆறின தண்ணியை சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம்.
மாவு நல்லா சன்னமாக அரைச்சிட்டோம். நீளம் போட்ட மாதிரி மாவு எவ்வளோ வயலட் கலரில் இருக்குது பாருங்கள். டார்க்காக வேணும்னா நீங்கள் நிறைய பூ சேர்த்துக்கோங்க. நான் வந்து 12 பூ தான் சேர்த்தேன். இதுக்கு கூடவே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துடுறோம் நம்ம. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரைக்கும் போதே போட்டிங்கன்னா மிக்சிலேயே நல்லா பீட் ஆகிடும். அப்படி கூட பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கார்னர் இருக்கிற கவர் எடுத்துக்கோங்க. இல்லை பிழிஞ்சு விட ஜிப்பு மாதிரியும் விற்கிது நம்மளுக்கு கடையில் கிடைக்கும். நான் சிம்பிளாக வீட்டில் பண்ணுறதுனால கவரில் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த கவரில் போட்டு நம்ம புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. சர்க்கரை பாகு எடுக்கிறதுக்கு ஒரு கப்பு தண்ணிக்கு 2 கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க. இனிப்பு நல்லா இருக்கணும் இல்லையா ஜிலேபிக்கு. கொஞ்சம் பிசு பிசுப்பாக பாவு கூடுற அளவுக்கு நம்ம சர்க்கரை தண்ணியை ரெடி பண்ணிக்கணும். தேவைக்கேற்ப சர்க்கரை போட்டு பாவு எடுத்துருங்க. நல்லா கரைஞ்சி குலோப் ஜாமுக்கு எப்படி நம்ம பாவு எடுப்போமோ அந்த மாதிரி பிசு பிசுப்பாக எடுத்துக்கணும். இந்த பாவில் ஏலக்காய் தூள் வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஏலக்காய் பொடி சேர்த்துட்டேன் நான். சேர்த்துட்டு நல்லாவே கொதிக்க விடுறேன். வாசமாக இருக்கும் நமக்கு. ஏலக்காய் பொடி வேணுன்றவங்க ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் பிசு பிசுப்பாக ஃபஸ்ட்டு பாவு எடுத்து ஆற வச்சுட்டு அது பிறகு தான் நம்ம ஜிலேபி புழியணும். இப்போ எடுத்து போடுறதுக்கு மிதமான சூட்டில் நல்லாவே இருக்கும். அதுக்காக தான் இந்த மாவோட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் போட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக. அப்படி இல்லை டால்டா வேணும்னாலும் போட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கவரில் நம்ம சேர்த்து எடுத்துக்கணும் எல்லாத்தையும். இந்த மாதிரி கார்னர் ஷீட் கவர் இருக்கிறதுல நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டுட்டு ஃபுல்லாக நல்லா மடித்து ரப்பர் பேண்ட் போட்டுக்குங்க. மாவு வெளியே வராத அளவுக்கு ரப்பர் பேண்ட் போட்டுடலாம்.
இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு புழியறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகட்டும்னு கட் பண்ண போகிறேன். இப்போ பாவு பாருங்கள், லேசாக கம்பி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் எடுக்கணும். ரொம்ப பிசு பிசு பிசுப்பாக இருக்கணும் நமக்கு, ரொம்பவும் கூடி வந்துடக்கூடாது. இப்படி ஊற்றுனோம்னா ஸ்ட்ரைட்டாக ஊற்றணும். இப்போ இந்த பாவு ரெடி ஆகிடுச்சு. ஜிலேபி எடுத்து போட எடுத்து ஆற வச்சிடலாம் பாவை. இப்போ பேன் வச்சு சூடு ஏறிடுது. பொரிக்க தேவையான எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும், நம்ம புழிஞ்சி பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ மாவு பிழியறதுக்கு கார்னரை எவ்வளோ கனம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சின்னதாக கவரை கட் பண்ணிக்கோங்க. பிழியறதுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சும்மா பட்டன் சைஸில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிழிஞ்சிக்குங்க. இப்போ எண்ணெய் சூடு ஏறிதான்னு பார்க்கறதுக்காக சின்னதாக ஒன்று போட்டேன். நல்லாவே எண்ணெய் சூடு ஏறிடுது. இப்போது நம்ம கரண்டியில் புழிஞ்சி காமிச்சேன், அந்த மாதிரி நீங்கள் புழிய வேண்டாம், அது வராது ஆக்சுவலாக. அதுக்காக இந்த மாதிரி எண்ணெயிலே தான் நம்ம ஜாங்கிரி புழிஞ்சு விடணும். ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, சிம்மில் வச்சுட்டு புழிஞ்சு விடுங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அப்படி புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ வெந்ததெல்லாம் எடுத்துடலாம். சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அரிசி மாவு சேர்த்ததுனால எண்ணெய் இல்லாமல் வருது பாருங்கள். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கோங்க.
குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் வந்து நம்ம ஹெல்த்துக்காக தான் ஆட் பண்ணோம். வெந்ததும் அந்த கலர் தெரியல, செவந்து டிஃப்ரெண்ட்டாக, ஆனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஃபுட் கலர் வந்து நம்ம கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணாமல் நேச்சர் கலரில் போட்டிருக்கோன்றது தான் இந்த வீடியோ. இப்போது ரெடியானதெல்லாம் எல்லா ஜிலேபியும் எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. ஜீராவில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறிடுதுன்னா கூட நம்ம எடுத்து வச்சிடலாம். இல்லை நனைச்சதுமே கூட நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ஊறிட்டா உடஞ்சி போயிடும். அதுக்காக பாருங்கள், பாவு பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. இதில் நம்ம நல்லா ஊற வச்சிடணும். எவ்வளோ ஊறி டிப் ஆகுதோ அவ்வளவும் சூப்பராக இருக்கும். சங்குப்பூ ஜிலேபி, ராமர் ஜிலேபின்னு சொல்லுவாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 மினிட் ஊறினதுக்கப்புறமா நல்லா நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ காமிக்கிறேன். சுவையான சங்குப்பூ ஜிலேபி ரெடி ஆயிடுச்சு. ஆரோக்கியமான சங்குப்பூ ஜிலேபிங்க இது. நம்ம இனிப்பை அவாய்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் நம்மளுக்கு ஜாங்கிரி தான் தேவைன்ற மாதிரி ஜிலேபி நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவீங்க. நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் இது பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணி காமிக்கிறேன். ஏதோ ஷேப்லாம் அழகாக இல்லைன்னு கிண்டல் பண்ணுறதுனா கமெண்ட் போடுங்க, ஓகே. பட் இந்த வந்து ஆரோக்கியமான டிஷ்ஷை பண்ணி சாப்பிட மறக்காதீங்க. வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. அதிகமாக பேசுகிறேன்றீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ப்ளூ கலராக இல்லைன்னு யோசிக்காதீங்க. மாவில் நம்ம போட்டு அரைச்சிட்டோம், அதனால் ப்ளூ கலர் தெரியாது. நல்லா ஒரு 1 ஹவரு ஜீராவில் ஊற வச்சு எடுத்துருங்க, ஜிலேபி ரெடி ஆகிடும். ஓகேவா? சங்குப்பூ ஜிலேபி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, சுவையான ரெசிபி சங்குப்பூ ஜிலேபி பார்த்துட்டோம். Thank you for வாட்சிங் my video. எல்லோரும் என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன். Thank you for வாட்சிங். பாய்.